கட்சி ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி செங்கோட்டையன் ஆசைப்பட்டது என்ன தப்பா? கட்சி நல்லா இருந்தால் தானே ஆட்சியை அமைக்க முடியும், அம்மாவுடைய கனவை நனவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு அது நடத்தினார். இந்த செய்தியாளர் சந்திப்பு நடத்தின உடனேயே இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு ஆதரவு குரல் எழும்பிருச்சு. இவரையும் மேலே வளர விட்டோம்னா நம்மளுக்கே ஆபத்தாக வந்துடும் சொல்லி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு செங்கோட்டையன் அவருக்கு ஆதரவாளராக இருக்கக்கூடிய 7 பேரை கட்சியினுடைய பொறுப்புகளிலிருந்து நீக்கி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறார். இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் கேட்குறாங்க. ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தும். தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. திருமதி சசிகலா அவர்களும் அதை தான் சொல்கிறாங்க, அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்ட்டு. இப்போ செங்கோட்டையன் வந்து புதுசாக எதையுமே வந்து பேசலை, இல்லை புதுசாக எதையும் பேசினாரா நேற்று? கிடையவே கிடையாது, புதுசாக பேசவே கிடையாது. 6 பேர் கொண்ட குழு போயிருக்காங்க. அதில் வந்து நத்தம் விஸ்வநாதனும் இருக்கார், அன்பழகன் இருக்கார், CV Shanmugam, Thangamani, Velumani, இப்படி ஒரு 6 பேரோட சேர்ந்து தானே போயிருக்காங்க. எதுக்காக போனீங்க? கட்சி ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி தான் அவங்க வந்து போயிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு? ஒற்றுமையை பற்றியே பேசாதீங்க, அப்படி பேசுகிறாந்தா என் வீட்டு வாசலை மிதிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பேச்சை பூராத்தையும் அலட்சியப்படுத்தியிருக்கிறார். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நமக்கு பொதுச் செயலாளர் பதவி மட்டும் நிரந்தரமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிறாரு. அதனால தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, நான் வந்து 2031 வரைக்கும் நான் வந்து பிஜேபியோடையே கூட்டணி வைக்கவே மாட்டேன்னு சொல்லி அழுது புரண்ட அந்த வீரவசனம் பேசின எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பிஜேபியோட போய் தான் கூட்டணி வச்சிருக்கிறார். எதனால் வச்சிருக்கிறாரு? அந்த இரட்டை இலை சின்னத்தையும் பொதுச்செயலாளர் பதவியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா நம்ம வந்து இந்த கட்சிக்கு வந்து ஒரு ஆளுமையாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அதனால தான் அவர் வந்து பிஜேபியோடவே கூட்டணி வச்சது. நேற்று செய்தியாளர் சந்திப்பில் செங்கோட்டையன் சொன்னது, கட்சி வந்து ஒருங்கிணையணும், அந்த ஒருங்கிணைப்புக்கான அந்த 10 நாள் கெடு வந்து நான் விதிச்சிருக்கேன், அந்த 10 நாளைக்குள்ள கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான கருத்தை வந்து நீங்கள் மறுபரிசீலனை வந்து பண்ணணும். இப்போ கட்சியில் முக்கியமானவர்களாம் வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்கள பூரா இணைச்சாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும், இல்லைன்னா திமுக தான் வெற்றி பெறும். இது தொண்டர்கள் எல்லாரும் வந்து ஒருங்கிணைன்னு சொல்லி நினைக்கிறாங்க, பொதுமக்களும் ஒருங்கிணைன்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசினார். அப்படி இல்லை, ஒருங்கிணைப்பை நீங்கள் மறுத்துட்டீங்க அப்படின்னா நான் வந்து யார் யாரெல்லாம் வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்களோ அவர்களோட சேர்ந்து நாங்கள் ஒரு முடிவை எடுப்போம்னு சொல்லி பேசியிருக்கிறார். இது வந்து புதுசாக ஒன்றும் இல்லையே, எல்லாரும் சொல்கிறது தானே. தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க? கட்சி வந்து ஒருங்கிணைன்னு தான் சொல்கிறாங்க. பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க? கட்சி ஒருங்கிணைன்னு தான் சொல்கிறாங்க. இது ஒருங்கிணைப்புன்னு சொன்னது தவறா?
உடனே எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் அமைப்பு செயலாளர் பொறுப்பிலிருந்து செங்கோட்டையனை வந்து நீக்கியிருக்கிறார். அப்போ யாருமே வந்து நல்லது சொன்னால் எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கலை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமி வந்து இவ்வளவு ஆக்ரோஷமாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாரு, அவர் பெரிய ஆளுமையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுவுமே கிடையாது. அவர் தலைமையில் சந்தித்த தொடர்ந்து ஒரு 10 தேர்தலில் தோல்வியை மட்டுமே அவர் வந்து சந்தித்தார். அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாம் பார்த்தீங்கன்னா புறமுதுகு காட்டி ஓடி வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. எங்கே நம்ம தோற்று போயிட்டோம்னா நம்மளை வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி ஏற்றுக்கிற மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து ஓடி ஒளிந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. நேற்று செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தின உடனே தமிழ்நாடு முழுவதுமே வந்து ஒரு ஆதரவு குரல் வந்து எழுந்தது. நேற்று எடப்பாடி பழனிசாமி தேனி மாவட்டத்து பக்கம் பிரச்சாரம் போகும்போதெல்லாம் அதிமுக ஒருங்கிணையும் சொல்லி தொண்டர்களுடைய புரட்சி ஏற்பட்டு அவங்க கையில் வந்து பேனர்களோடு எடப்பாடி பழனிசாமியை முற்றுகையிட்டாங்க. தயவு செய்து அதிமுக வந்து ஒருங்கிணைங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இயக்கம், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கட்டுக்கோப்பாக வளர்த்தெடுத்த அந்த இயக்கம், இந்த இயக்கம் வந்து இன்னும் பல சுக்குகளாக போயிடக்கூடாது, ஒருங்கிணைந்து திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லி தானே அவங்க வந்து ஒரு முற்றுகை போராட்டமாக நடத்துகிறாங்க. அந்த தொண்டர்களுடைய அந்த எண்ணங்களுக்கு மதிப்பளிக்காத எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுச் செயலாளரா அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்ல போறாரு? பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் கொடுத்த உரிமையை மாற்றி அமைச்சு தொண்டர்களை தெருவில் விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி சுயநலத்துக்காக விதியை மாற்றி இன்னைக்கு பொதுச் செயலாளர் உட்கார்ந்துருக்கிறவரு எப்படி தொண்டர்களுக்கு வந்து மதிப்பளிப்பார்? தொண்டர்களுடைய கருத்தையும் இன்னைக்கு வந்து மக்களுடைய கருத்தையும் தான் செங்கோட்டையன் அவர்கள் வெளிப்படையாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வச்சு பேசினார். அப்படி இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? செங்கோட்டையனை நீங்கள் கட்சியை விட்டு நீக்கிறீங்க, கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிறீங்க அப்படின்னா அவரை கூப்பிட்டு அழைச்சி இன்னைக்கு இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பொதுச் செயலாளராக அவர்கிட்ட வந்து விளக்கம் வந்து கேட்டிருக்கணும். இன்னைக்கு செங்கோட்டையனை அமைப்பு செயலாளர் மாவட்ட செயலர் பொறுப்பு வந்து நீக்கிறீங்க அப்படி இல்லை, ஏன் எஸ்பி வேலுமணி அவர்கள் மீது அந்த நடவடிக்கை எடுக்க முடியல? திராவிட கொள்கைக்கும் ஆர்எஸ்எஸ் கொள்கைக்கும் எவ்வளோதோ வேறுபாடு இருக்குது. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய 100வது ஆண்டு விழாவில் போய் மோகன் பகவத் அவர்களை சந்தித்து இன்னைக்கு ஒரு வெள்ளி வேலை பரிசாக கொடுத்துட்டு வந்தார் எஸ்பி வேலுமணி. ஏன் அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்க முடியலை? முடியாது. ஏன்னா எஸ்பி வேலுமணி மேலே கை வச்சா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்க முடியாது. எஸ்பி வேலுமணி ஆர்எஸ்எஸ் இயக்கத்தோடும் பிஜேபியோடும் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவங்க. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமினால தொடர்புல கிடையாது. அப்போ நம்ம அவரை வந்து கட்சியை விட்டு ஒரு பொறுப்பை விட்டு நீக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மீது பிஜேபி நடவடிக்கை எடுத்துன்னு சொல்லி பயந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. செங்கோட்டையன் மீது நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறார். செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுத்ததுனால எடப்பாடி பழனிசாமி நான் ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லி அவங்க கூஜா தூக்குறவங்களுக்கு வேணால் காட்டிக்கிறலாமே தவிர மக்கள் மத்தியில் அது வந்து எடுபடுமா அப்படின்னா கண்டிப்பாக எடுபடாது. இப்போ 6 பேர் கொண்ட குழு வந்து ஒற்றுமையை வலியுறுத்தி தானே எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேச போனாங்க. CV Shanmugam, Thangamani, Velumani, Natham Viswanathan இவங்கெல்லாம் வந்து வாய் திறக்கணும் இல்லையா? KP Anbazhagan வாய் திறக்கணும் இல்லையா? ஒற்றுமையை வலியுறுத்தி தானே போனாங்க. இப்போ அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போய் நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க? அதிமுகங்கிறது ஒரு ஆலமரங்க, தொண்டர்களால் வந்து உருவாக்கப்பட்டதான் இந்த அதிமுக. அந்த ஒரு தொண்டன் உருவாக்கின கட்சியில தான் நானே இணைஞ்சிருக்கேன்னு சொன்னாராம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி தொண்டர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய தலைவர்கள் இருந்த இந்த அதிமுகவில் இப்படிப்பட்ட ஒரு தலைவரா, இவர் நமக்கு பொதுச் செயலாளரா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தொண்டர்கள் எண்ணுகிற நிலைமைக்கு அதிமுக வந்துருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு அப்படின்னா, தமிழ்நாடு பூரா நம்ம வந்து சுற்றுப்பயணம் போயிருக்கோம், நம்ம தான் வந்து தலைமைன்னு சொல்லி நம்ம வந்து தேர்தலை சந்திக்கிறதுக்காக தயாராகிட்டோம். இப்படி யாராவது வந்து தனக்கு மீறி அதாவது கருத்துக்கள் தெரிவித்தா உடனே கட்சியை விட்டு நீக்கிறணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆணவ போக்கோடு செயல்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஒரு தலைமையாகவே வந்து ஏற்றுக்கிறல. செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டுமே அதிமுகவினுடைய தலைமையை தீர்மானிக்கும் அப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு தொண்டன் ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விதியை வந்து கொண்டு வந்திருக்க மாட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் எங்கெங்கெல்லாம் வந்து இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நேற்று செங்கோட்டையன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லும் போதும் சொல்றாங்க, சகோதரர் இவர் நத்தம் விஸ்வநாதனும் வந்தார், CV Shanmugam வந்தார், SP Velumani வந்தார், தங்கமணி வந்தார், அன்பழகன் வந்தார், நானும் போயிருந்தேன். இவங்கெல்லாம் ஒற்றுமையை வலியுறுத்தி தானே நம்ம வந்து போனோம். அவங்க பேரை வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க இல்லையா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? அவங்கெல்லாம் வந்து 6 பேரும் அந்த குழுவெல்லாம் வந்து என்னை சந்திக்க கிடையாது, இந்த பின்னாடி இருக்கிறவங்கள்ட்ட கேளுங்க, சந்திக்கவே கிடையாது, இதெல்லாம் பச்சை பொய்யுங்க அப்படின்னாரு. நேற்று எடப்பாடி பழனிசாமி சொன்ன அந்த பச்சை பொய்யை செங்கோட்டையன் போட்டு உடைச்சாரா? சந்திச்சது உண்மைதான் அப்படின்ட்டு. அப்போ SP Velumani என்ன பதில் சொல்ல போகிறார்? CV Shanmugam என்ன பதில் சொல்ல போகிறார்? ஏன்னா எல்லாருமே ஒற்றுமை வலியுறுத்தி போனவங்க தானே. இப்போ செங்கோட்டையன் என்ன தவறாக எதுவும் சொல்லிட்டாரா? ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு தானே வர்றாங்க, எந்த நிபந்தனையும் கிடையாது, நாங்கள் வந்து கட்சியில் வந்து இணைந்து நாங்கள் பணியாற்றுறோம், அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய கருத்தை கூட எடப்பாடி பழனிசாமியால் பரிசீலனை பண்ண முடியல. அப்போ அந்த 6 பேர் போய் எதுக்கு ஒற்றுமை வலியுறுத்தி போனீங்க? அதைத்தான் செய்தியாளர் சந்திப்பில் செங்கோட்டையன் சொல்கிறாரு, யாராவது ஒருத்த வாழை பிடிச்சி தானே ஆகணும். அதே மாதிரி நான் வந்து என்னுடைய கருத்தை வந்து நான் சொல்லியிருக்கேன், என்னைய கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்கிட்ட வந்து விளக்கம் கேட்டிருக்கணும். அப்படி விளக்கம் கேட்காம வந்து நீக்கி இருப்பது மிகப்பெரிய தவறு. நான்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து நான் வந்து அரசியலை கற்றுக்கிட்டு வந்தவன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் கூட அவர் வந்து சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் பிஜேபி வந்து வளர்க்கணும், திமுக வந்து ஆட்சி கட்டில் அமர்த்தணும். அதிமுக எப்படி போனாலும் பரவாயில்லை, நமக்கு அந்த இரட்டை இலை சின்னமும் அந்த பொதுச் செயலாளர் பதவியும் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. கூடிய விரைவில் இன்னொரு பொதுக்குழு கூட போது எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டு அமுக்க போகிறாங்க. அப்படித்தான் தொண்டர்கள் எங்கே பார்த்தாலும் அதை தாங்க பேசுறாங்க. ஒற்றுமை வலியுறுத்தினது தானே செங்கோட்டையனை வந்து கட்சி பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. நாளைக்கு ஒவ்வொருத்தலாக கிளம்பி வருவாங்க பாருங்க. அவங்கள பூராத்தையும் எடப்பாடி பழனிசாமி கட்சியில் விட்டு நீக்கிட்டார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் அதிமுக இருந்து என்ன பண்ண முடியும்? யார் ஓட்டு போடுவா? யார் வந்து இப்போ வாக்கு சேகரிக்க போகிறது? எத்தனை பேரை நீங்கள் நிப்பாட்டுவீங்க? ஒன்று தனி மரமாக எடப்பாடி பழனிசாமி ஒரு நாள் வந்து நிற்கக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படிங்கிறத அதிமுகவுடைய விசுவாசிகளும் வந்து சொல்கிறாங்க. டிடிவி தினகரன் கூட சொல்கிறாரு, அதிமுகவில் ஒரு மூத்த முன்னோடியாக இருந்த ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மான்னு சொல்லிட்டு ஒரு பல்வேறு பொறுப்புகளை இருந்து கட்சி பணியாற்றினவரை எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருக்காரு அப்படின்னா கெடுவான் கேடு நினைப்பான் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பேசியிருக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்தை வந்து செங்கோட்டையன் வந்து வலுப்படுத்துவதாக நேற்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் அவர்களை அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. அவங்களுடைய ஆதரவாளர்களுடைய 7 பேரையுமே வந்து கட்சி பொறுப்பில் வந்து நீக்கியிருக்காங்க. ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வளர்ச்சிக்கு நோக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிற அவருக்கு எண்ணம்லாம் கிடையாது. நன்றி, வணக்கம்.